அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பெரிய வெங்காயம் இரநூறு கிராம் அளவு ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். ஆறு ஏழு பல் பூண்டு அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கேன். ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி. பட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை சைஸ் பட்டை, ஏலக்காய் மூணு, கிராம்பு எட்டு, கல்பாசி வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து இஞ்சி இஞ்சி அதேமாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அளவில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸ் இஞ்சி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலைக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சோம்பு தூள் ஒரு spoon, chicken masala or mutton masala நாலு ஸ்பூன், சீரகம் முக்கால் ஸ்பூன், புதினா கொஞ்சமும் கொத்தமல்லி கொஞ்சமும் எடுத்திருக்கேன். போன்லெஸ் மட்டன் ஆனது ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெஷர் குக்கரில் ஒரு கிலோ மட்டன் அதை நான் சேர்த்துருக்கேன். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மட்டன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி மட்டனோட கொஞ்சம் வந்து அதிகமாக இருந்தால் போதும், அந்த அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்க்கவும் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அஞ்சு விசில் விட்டுருந்தோம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து மட்டன் வேகும், நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்கோங்க.
மட்டன் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவு நம்மளுக்கு வெந்திருந்தாலே போதும்.
கால் கப் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி அதை இதோடு சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இரநூறு கிராம் அளவு அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நமக்கு லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வதங்கி வந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலர் வரமே பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆறு ஏழு பல் பூண்டு ஸ்லைஸை கட் பண்ணது அதுவும் இஞ்சி வந்து கொஞ்சம் அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு இதையும் வந்து கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் லைட்டாக இதில் வந்து வதங்கி வந்தாலே போதும். புதினா கொத்தமல்லி கொஞ்சோண்டு தான் நான் சேர்க்குறேன், நிறைய சேர்த்துற வேண்டாம். சேர்த்துச்சு அதையும் வந்து கலந்துவிடுறேன். இது லைட்டாக வதங்கி வரட்டும். புதினா கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதங்கி வரமே வேக வச்ச மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, போன்லெஸ் மட்டன், அதை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து மட்டன் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலைக்கு தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இந்த இஞ்சி பூண்டுலேயும் சரி புதினா கொத்தமல்லிலையும் சரி இந்த மட்டனானது நம்மளுக்கு கொஞ்சம் வெந்து வரட்டும். இடையில அப்பப்போ கலந்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாவுடைய இன்னும் கொஞ்ச நேரம் அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் இஞ்சி பூண்டு வெங்காயோட ஃப்ளேவர் வந்து இதில் இறங்கி நல்லாயிருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் நம்ம எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இதே மசாலா கொடுத்து நீங்கள் சிக்கனும் பீஃபும் செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். சிக்கன் செய்யும்போது சிக்கன் வேக வைக்க அவசியம் கிடையாது. இதே மாதிரி மசாலா சேர்த்துட்டு டேரெக்டாக சிக்கனை வேக வைக்காமையே பச்சையாகவே இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டோம் அப்படின்னா அது ரெடி ஆகிடும். இன்ஷால்லா அந்த ரெசிபியும் சீக்கிரம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். மட்டன் நம்ம சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் இடையில இடையில கிண்டிக்கிட்டே இருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவும், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவும், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் அளவும், சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன் அளவும். மட்டன் மசாலா சிக்கன் மசாலா எது வேணால் எடுத்துக்கலாம். நான் சிக்கன் மசாலா நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா கொஞ்சம் நேரம் இந்த மட்டனில் வந்து பிடிச்சி வரணும். அதுக்காக நம்ம லைட்டாக கொஞ்சம் நேரம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மசாலா பிடிச்சிடும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மசாலா எல்லாமே இந்த மட்டனில் வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருந்தோம். இப்போ மட்டன் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியானது எல்லாத்தையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். கலந்துட்டு அடுப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வந்து அஞ்சு நிமிஷம், ஏன்னா நல்லா கொதிச்சு வரணும். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே வந்து நம்ம சிம்மில் வச்சு இது நல்லா வந்து ஓரளவு சுண்டி வரணும் கிரேவி லெவலுக்கு. அந்த அளவு சிம்மில் வச்சு இது ஃபஸ்ட் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
இடையில அப்பப்போ கலந்துட்டுக்கோங்க, ஏன்னா அடிப்பிடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். இந்த அளவு நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி வராமல் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் நம்மளுக்கு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு பார்க்கும்போது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது ஆறி வரும்போது நம்மளுக்கு கெட்டியாக வரும். இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் இது எவ்வளோ கெட்டியாக இருக்குன்ட்டு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி மசாலாவோட செம்ம திக்காகவும் நல்லா கிரேவியாகவும் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் கிரேவி.
நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மட்டன் கிரேவி ரெடி ஆச்சு. இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த மட்டன் கிரேவி ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.